ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் தூங்குறீங்க ஆக்சுவலா?
தூக்கமா அப்படின்னா
இப்போ ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை நேரம் தூங்குறீங்க? அப்படி தூங்கும்போது உங்களுக்கு நிம்மதியான அந்த நிம்மதியான தூக்கம்ன்றது இருக்கானே?
பதினெட்டு வயசு தாண்டிட்டாலே ஒருத்தனுக்கு கூட தூக்கம் வராது.
பணம் பிரச்சனை ஒண்ணு வந்துருச்சுன்னா மனுஷங்க அது கூட தூங்காம இருக்கிறாங்க சில பேர்.
பணம் தான் எல்லாமே வாழ்க்கை தீர்மானிக்கும்.
அதுல எப்ப நிம்மதியா தூங்கணும்னு எனக்கே தெரியல. I don't know.
நம்மளே வீட்டுல கஷ்டத்தை நினைச்சுதான் வேலைக்கு போவோம். ஆனா அங்க வேலைக்கு போனாலும் அங்க ஒரு கஷ்டம் இருக்கும்.
நம்ம தூங்குற டைமே ரொம்ப கம்மி தான்.
காலையில அஞ்சு மணிக்கு தான் தூங்குனேன்னு, தூங்கி எழுந்து எட்டு மணிக்கு வேலைக்கு கிளம்பி போயிருந்தேன்.
நாலு மணி நேரம் அதிகபட்சம், அவ்வளவுதான். திருப்பி காலைல டப்புன்னு டைம் பார்த்தோன்னே ஏஞ்சி ஓட வேண்டியதா இருக்கும். ஐயோ டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ் போகணும் அப்படின்ட்டு போயிடுவோம்.
அது வியாபாரம் பூரா அழிஞ்சு நாயா பேய் அழிஞ்சு சாயங்காலமா ரூமு போய் தூங்க வேண்டியது. ஒரு நேரம் தூங்கின போதும். அது விடிய விடிய காலையில் எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு மணி கட்டி அது திரும்பி ஓடி போய்.
நம்மளோட வாழ்க்கை அப்படி இருக்குது, நரக வாழ்க்கை.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் தூங்குறீங்க? அப்படியே தூங்குறதுனாலும் அந்த நிம்மதியான தூக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்கா?
பதினெட்டு வயசு தாண்டிட்டாலே ஒருத்தனுக்கு கூட தூக்கம் வராது. ஏன்னா வந்து என் ஃபேமிலி ப்ராப்ளம் பார்த்தா அம்மா மட்டும் தான், அப்பா இல்லை. என் ஃபேமிலி நான் தான் ரன் பண்ணணும். தூங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு ஹவர் தூங்குவேன். நான் மார்னிங் வந்து ஆஃபீஸ் வர டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி இருக்கும். நைட்டு போகிறதுக்கு one o'clock two o'clock ஆகிடும். போயிட்டு பத்தோடனே தூக்கம் வராது. ரொம்ப ஏகப்ப நம்மளோட பர்சனல் வேலை இருக்கும். அப்படியே பார்த்தோன்னா நம்ம ஒரு ரெண்டு மணி தான் தூங்குற மாதிரி இருக்கும். படுத்தோடனே தூக்கம் வராது. ஏகப்பட்ட வீடு கட்டணும், ஏகப்பட்ட இதுவும் இருக்குது. அதனால கண்டிப்பாக தூக்கம் வராது.
ஆனா ஒரு மனுஷனுக்கு சராசரி ஒரு மனுஷனுக்கு வந்து தூக்கம் வந்து நாலு மணி நேரம் தான். அந்த நாலு மணி நேரத்துலயும் பொண்டாட்டி தொல்லை, தொழில் தொல்லை, அதெல்லாம் பார்த்தாக்கா ரெண்டு மணி நேரம் தான் ஒரு மனுஷன் தூங்குறான். ஓகே, பணம் பிரச்சனை ஒண்ணு வந்துருச்சுன்னா மனுஷங்க அது கூட தூங்காம இருக்கிறாங்க சில பேர்.
அது தூங்குறது கரெக்டு தான். ஆனால் நமக்கு அந்த தூக்கமே வரது கிடையாது. ஃபுல்லாக because money is always ultimate. பணம் தான் எனக்கு உலகம். பணத்துக்காக தான் எல்லாமே ஓடுறாங்க. பணம் தான் எல்லாமே வாழ்க்கை தீர்மானிக்கும்.
டிரைவர் ஃபீல்டுலன்றது எப்போ வேணா தூக்கம் வரும். கிடைக்கிற நேரத்துல தூங்கிடுவேன் கொஞ்சம் கொஞ்ச நேரம்.
நைட்டுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் தூங்குறேன்.
வியாபாரக்காக பார்த்தோம், வியாபாரம் கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டியும் கொலை தண்ணி தான் நமக்கு. அது வியாபாரம் பூரா அழிஞ்சு நாயா பேய் அழிஞ்சு சாயங்காலமா ரூமு போய் தூங்க வேண்டியது. ஒரு நேரம் தூங்கின போதும். அது விடிய விடிய காலையில் எழுந்திரிச்சு ஆறு மணி ஏழு மணி எழுந்திரிச்சு மணி கட்டி அது திரும்பி ஓடி போய் மார்க்கெட்டு மீர்காட்டெல்லாம் சுற்றி மார்க்கெட் பீச்சு மீச்சு சுற்றி சாயங்காலம் மயிலேறமா ஆறு மணி ஏழு மணி போய் ரூமை போய் உட்காந்துருக்கும்.
எட்டு மணி நேரம் தூங்க நினச்சி தூங்குவேன். ஆனால் ஒரு நைட்டு போய் ஒரு டென் ஓ கிளாக் படுத்தேன்னா ஒன் ஒன் ஓ கிளாக் வரையும் தூக்கமே வராது. எதையோ திங்க் பண்ணினே இருப்போம். என்ன திங்க் பண்ணணும்னு தெரியாது. நம்ம பாட்டுன்னு ஏதோ இஷ்டத்துக்கு திங்க் பண்ணுவோம். ஆனால் நல்லா தூக்கமாக இருக்காது கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு நல்லா தூங்கின்னு இருந்தேன். ஸோ மேரேஜ் ஆகி இப்போ தான் ஒரு இருபது நாள் கிட்ட ஆகுது. ஸோ கொஞ்சம் வெளில கடன்லாம் வாங்கினால கொஞ்சம் தூக்கம் கம்மியாக தான் இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் நான் பாட்டு பேச்சுலராக இருக்கும்போது எந்த ஒரு கவலையும் இல்லை. நான் பாட்டு வருவேன், தூங்குவேன், சாப்பிடுவேன், திருப்பி ரொட்டீனாக என்னோட வேலையை பார்ப்பேன். ஸோ இப்போ தேவைகளும் ஃபேமிலின்னு ஒன்று ஆகுனால கொஞ்சம் தேவைகள் ஜாஸ்தி இருக்கிறதுனால ஸோ தூக்கம்லாம் கொஞ்சம் இப்போ ஷாக்காக கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ திடீர்னு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கா ஒருத்தர் கால் பண்ணி நான் எப்போ பைசா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு சுத்தமாக தூக்கம் இல்லாமல் போச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டில் ஷேர் பண்ண முடியாது. ஸோ இது போல் பிரச்சனை இருக்கதா.